நாரதரின் விசாரணை. சபா பர்வம் பகுதி 5 உ. நாரதர் சொன்னார், நீ அந்தணர்களையும் ஞானிகளையும் அவர்களது தரத்துக்கு ஏற்றபடியும் கல்வியின் பல கிளைகளில் அவர்கள் அடைந்த தகுதியின் அடிப்படையிலும் வழிபடுகிறாயா? உனக்கு முன்பே இருந்த மனிதர்களால் பயிலப்பட்ட 3 வேதங்களை அடிப்படையாக கொண்ட அறத்தில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? அவர்களால் பின்பற்றப்பட்ட பழக்க வழக்கங்களை நீயும் பின்பற்றுகிறாயா? சாதித்த அந்தணர்கள் உனது இல்லத்தில் சத்துள்ள அற்புதமான உணவால் உனது பார்வையில் கொண்டாடப்படுகிறார்களா? அந்த விருந்தின் முடிவில் பணம் சம்பந்தமான பரிசுகளை அவர்கள் பெறுகிறார்களா? ஆசைகளை உன் முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு மனதில் ஒருமையுடன் வஜபேயம் மற்றும் புண்டரிகம் என்ற வேள்விகளை அதன் முழு சடங்குகளுடன் செய்ய முயற்சிக்கிறாயா? உனது உறவினர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் முதியவர்களுக்கும் தேவர்களுக்கும் துறவிகளுக்கும் அந்தணர்களுக்கும் மக்களுக்கும் நன்மையை செய்து கொண்டு கிராமங்களில் இருக்கும் நெடிய, அதாவது ஆல மரங்களுக்கும் நீ தலைவணங்குகிறாயா? ஓ பாவமற்றவனான யுதிஷ்டிரனே, யாருடைய துன்பத்துக்கும் கோபத்துக்கும் காரணமாய் நீ இருக்கிறாயா? 3 அதிர்ஷ்டமான கனிகளை அருளும் புரோகிதர்கள் உனது அருகில் இருக்கிறார்களா? ஓ பாவமற்றவனான யுதிஷ்டிரனே, நான் சொன்னவாறு உனது நாட்டங்களும் பயிற்சிகளும் இருக்கின்றனவா? இவைகள் ஒருவனது புகழை பரப்பி அறம், இன்பம் மற்றும் பொருளுக்கு காரணமாக இருந்து வாழ்வின் நீட்சியை மேம்படுத்தும். நான் மேற்சொன்ன வழிகளில் தன்னை அமைத்துக் கொள்பவன் தனது நாடு துயரத்திலோ அல்லது பாதிக்கப்பட்டோ இருப்பதை காண மாட்டான். அந்த ஏகாதிபதி முழு உலகத்தையும் வென்று உயர்ந்த இன்ப நிலையை அனுபவிப்பான். ஓ ஏகாதிபதியான யுதிஷ்டிரா, சாத்திரமறியா அமைச்சர்களின் பேராசை கொண்ட செயலால் நன்னடத்தையுள்ள தூய ஆன்மா கொண்ட மரியாதைக்குரிய நபர் யாரும் பொய் குற்றச்சாட்டின் பேரிலோ திருட்டு காரணமாகவோ பாழாக்கப்படாமல் கொல்லப்படாமல் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். ஓ மனிதர்களில் காளையான யுதிஷ்டிரனே, உனது அமைச்சர்கள் பேராசையின் காரணமாக செல்வத்துடன் பிடிபட்ட உண்மையான திருடர்களை தப்ப விடவில்லை என நான் நம்புகிறேன். ஓ பாரதா, உனது அமைச்சர்களை லஞ்சத்தால் வெல்ல முடியாது என்றும் ஏழை பணக்காரனிடையே நடக்கும் சச்சரவுகளில் அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என்றும் நான் நம்புகிறேன். மன்னர்கள் ஆட்படக்கூடாத 14 தீமைகளான நாத்திகம், பொய்மை, கோபம், விழிப்பற்ற நிலை அதாவது அஜாக்கிரதை, காலம் கடத்துதல், ஞானமுள்ளோரை சந்திக்காமல் இருத்தல், ஒன்றும் செய்யாது சும்மா இருத்தல், சோம்பல், மன அமைதியின்மை, ஒரே மனிதரிடம் மட்டும் ஆலோசனை செய்வது, பொருள் குறித்த அறிவியலை அறியாதவரிடம் ஆலோசனை பெறுவது, ஒரு தீர்க்கப்பட்ட திட்டத்தை கைவிடுவது, ஆலோசனையை ரகசியமாக வைத்துக் கொள்ளாது வெளிப்படுத்துதல், நன்மைக்கான மங்கள காரியங்களை செய்யாமை, எதையும் சிந்திக்காமல் செய்வது ஆகியவற்றில் இருந்து நீ விடுபட்டு இருக்கிறாயா? ஓ மன்னா, இவற்றால் ஏகாதிபதிகள் பாழடையாமல் தங்கள் அரியணையில் நிலைத்தும் இருப்பார்கள். உனது வேத கல்வி, உனது செல்வம் மற்றும் சாஸ்திர ஞானம், திருமணம் ஆகியவை கனி கொடுத்திருக்கின்றனவா என்று கேட்டார் நாரதர். வைசம்பாயனர் தொடர்ந்தார். முனிவர் முடித்ததும் யுதிஷ்டிரன், ஓ முனிவரே, எப்படி வேதம், செல்வம், மனைவி, சாஸ்திர ஞானம் ஆகியவை கனி கொடுக்கின்றன என்று கேட்டான். அதற்கு முனிவரான நாரதர், வேதங்கள் அதை படித்து முடித்து அக்னியோத்திரமும் வேள்விகளும் செய்ய ஆரம்பித்ததும் கனியை கொடுக்கிறது. செல்வம் ஒருவன் அதை அனுபவித்த பிறகு அதை தானமாக கொடுக்கும் போது கனியை கொடுக்கிறது. ஒரு மனைவி அவள் பயன்படும் போதும் பிள்ளைகளை பெறும்போதும் கனி கொடுக்கிறாள். சாத்திர ஞானம் அடக்கத்தினாலும் நன்னடத்தையாலும் கனி கொடுக்கிறது என்றார். வைசம்பாயனர் தொடர்ந்தார். அந்த பெரும் துறவியான நாரதர் யுதிஷ்டிரனிடம் அப்படி பதிலுரைத்து மேலும் அந்த ஆட்சியாளனிடம், ஓ மன்னா, சமூகத்தின் வரிகளில் இருந்து சம்பளம் கொடுக்கப்படும் உனது அரசாங்கத்தின் அதிகாரிகள் லாபத்தின் மீது இருக்கும் விருப்பத்தால் உந்தப்படாமல் வெகு தூரத்தில் இருந்து வரும் வணிகர்களிடம் இருந்து சரியான நிலுவைகளைத்தான், அதாவது சுங்கத்தை தான் வசூலிக்கிறார்களா? ஓ மன்னனான யுதிஷ்டா, உனது நாட்டுக்கும் தலைநகருக்கும் பொருட்களை கொண்டு வரும் வணிகர்கள் போலி காரணங்கள் மூலம் ஏமாற்றப்படாமல், அதாவது பொருள் வாங்குபவர்களாலும் அதிகாரிகளாலும் மரியாதையாக நடத்தப்படுகிறார்களா? ஓ ஏகாதிபதியான யுதிஷ்டா, பொருளாதார கோட்பாடுகளை அறிந்த முதியோர்கள் சொல்லும் அறம் மற்றும் பொருள் சம்பந்தமான அறிவுறுத்தல்கள் நிறைந்த வார்த்தைகளை கேட்கிறாயா? விவசாய உற்பத்தி, பசுக்கள், கனிகள் மற்றும் மலர்கள் பெருகவும் அறம் வளரவும் அந்தணர்களுக்கு தேனும் தெளிந்த நெய்யையும் பரிசாக கொடுக்கிறாயா? ஓ மன்னனான யுதிஷ்டா, உன்னால் நியமிக்கப்பட்ட கைவினைஞர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு 4 மாதத்திற்கு வேண்டிய அளவு வேலைக்கு தேவையான பொருட்களையும் அவர்களது கூலியையும் முன்பே கொடுக்கிறாயா? உன்னால் நியமிக்கப்பட்டவர்கள் செய்த வேலையைக் கண்டு அவர்கள் சிறப்பை நல்ல மனிதர்கள் முன்னிலையில் பாராட்டி பரிசளித்து அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கிறாயா?
ஓ பாரத குலத்தின் காளையான யுதிஷ்டிரா, யானைகள், குதிரைகள், ரதங்கள் குறித்த விஷயங்களில் முனிவர்களின் பழமொழிகளை பின்பற்றுகிறாயா? ஓ பாரத குலத்தின் காளையான யுதிஷ்டிரா, நகருக்கும் செறிவூட்டப்பட்ட இடங்களுக்கும் பயன்படும் ஆயுத அறிவியல், போரில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் குறித்த பழமொழிகளும் உனது சபையில் படிக்கப்படுகிறதா? ஓ பாவமற்றவனான யுதிஷ்டிரா, அனைத்து புதிர் நிறைந்த மந்திரங்களையும் அனைத்து எதிரிகளை அழிக்கும் விஷயங்களின் ரகசியங்களையும் அறிந்து வைத்திருக்கிறாயா? நெருப்பு, பாம்புகள் மற்றும் உயிருக்கு நாசத்தை விளைவிக்கக்கூடிய மற்ற மிருகங்கள், ராட்சசர்கள் ஆகியோரிடம் இருக்கும் பயத்தில் இருந்து நாட்டை பாதுகாக்கிறாயா? அனைத்து கடமைகளையும் அறிந்த நீ உனது தந்தை, குருடர், ஊமை, முடவர், உருகுலைந்தவர், அதாவது அவலட்சணமானவர், நண்பர்கள் இல்லாதவர்கள், வீடில்லாத துறவிகள் ஆகியோரை ஆதரித்து வருகிறாயா? ஓ ஏகாதிபதி, உறக்கம், சோம்பல், அச்சம், கோபம், மனபலவீனம், காலம் கடத்துதல் என்ற 6 தீமைகளை வெளியேற்றி விட்டாயா? வைசம்பாயனர் தொடர்ந்தார். சிறப்பு மிகுந்த குருக்களின் காளையான யுதிஷ்டிரன் அந்த அந்தணர்களில் சிறந்தவரின் வார்த்தைகளை கேட்டு அவரை, அதாவது நாரதரை பணிந்து வணங்கி அவரது பாதங்களை வழிபட்டான். நாரதர் கேட்ட அனைத்திலும் திருப்தி கொண்ட அந்த ஏகாதிபதி தெய்வீக உருவில் இருந்த நாரதரிடம், நீர் வழிகாட்டியபடியே நடந்து கொள்கிறேன், உமது அறிவுறுத்தலால் எனது ஞானம் விரிந்திருக்கிறது என்று சொல்லிய அந்த மன்னனான யுதிஷ்டிரன் அவர் சொன்ன ஆலோசனைகளுக்கு ஏற்ப நடந்து கொண்டு கடல்களை கச்சையாக அணிந்த முழு உலகையும் சரியான நேரத்தில் பெற்றான். நாரதர் மறுபடியும் யுதிஷ்டிரனிடம், அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்கள் ஆகிய 4 வகைகளை காக்கும் பொறுப்பில் நியமிக்கப்பட்டிருக்கும் மன்னன் அவனது நாட்களை மகிழ்ச்சியாக கடத்தி இதற்கு பிறகு அவன் சக்கரனின், அதாவது இந்திரனின் உலகமான விண்ணுலகத்தை அடைவான் என்றார் நாரதர்.